துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபாதிபதியுடன் இணைவு, அதாவது உச்ச சூரியனுடன் இணைந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளினுடைய தொடர்புகள், இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருந்து குடும்பஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால குருவினுடைய பார்வையும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் பார்ப்பதனால குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, தனம் பொருளாதாரத்தில் ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு, சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அப்ப ராசிநாதன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய அமைப்புல ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய தன்மை, ராசிநாதன் இந்த மே பத்தொன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நினைத்த காரியங்கள் நடக்கும், தொட்டது துளங்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். இந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்துல போய் மறைகிறது. அப்போ குரு எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் அந்த தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ மறைமுகமாக இதுவரைக்கும் வராத பணம் உங்களுக்கு வரக்கூடிய தன்மையும் ரகசியமாக பணம் வரக்கூடிய தன்மைகளையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி தொழில் மாற்றங்களும் வேலை மாற்றங்களும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு திகழ்கிறது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடாக இருந்து சின்ன சின்ன பிணக்குகளோடு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று இரண்டு பேரும் ஒன்று சேருவதற்காக அந்யோன்யம் பிறக்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஆனால் என்ன, சனி பகவானுடைய பார்வையும் அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் நிச்சயமாக தனம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனிங்கிறது தொழில் காரகன் அல்லவா? அப்ப தொழில் காரகனுடைய பார்வையும் தன காரகனுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால கல்வியும் அதாவது பொருளாதாரமும் புதிய கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும்.
யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுவும் தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அதாவது ஏதாவது உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. நான்காம் இடத்தை, அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்வை பெறுகிறது. அப்போ இதுவரைக்கும் ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையோட ஒரு விற்க முடியாத ஒரு இடத்தை கூட இப்போ விற்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். அப்போ அதை விற்றுட்டு வேற ஒரு இடத்தை வாங்குறதோ ஒரு வீடு வாங்குறதோ இந்த மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கிறது. ஒரு சிலர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதாவது உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்பு. வெளியே எதுக்காக? தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த மே மாதத்தில் ஒரு நல்ல வேலை, அந்த வேலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் கிடைக்காது, அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக நான் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போ அந்த முயற்சியை எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு விசா திடீரென்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. கல்வி சார்ந்த விஷயத்திலும் கல்வி பயிலக்கூடிய விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலர் அதர் ஸ்டேட் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் சென்று ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயத்தில் நன்றாக இருக்கிறது. அதாவது டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட கோர்ஸ், ஒரு சிலர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் அனுகூலத்தன்மை சிறப்பாக இருக்குது. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஆறில் உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் எப்படி உங்களுக்கு வந்ததோ அது எப்படி அடைக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிக் பிளானும் இந்த மாதம் உங்களுக்கு வகுக்கத்தான் செய்யும். ஏன்னா புதன் அங்கு இருக்கார் அல்லவா, புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து எப்படி கடனை அடைப்பது, அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாக உங்களுக்கு தென்படும். அதே சமயத்தில் எதிரி தொல்லைகள், ஒரு சிலர் எதிரிகளாக இருந்தவர்களெல்லாம் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? குரு வந்து எட்டில் போய் மறைஞ்சிட்டாரே, குரு பலன் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிறதுனால திடீர் திருமண வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஒருவரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கிறது. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு வலி வேதனை, அதாவது ஒரு வேதனையோடு அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்கள், ஒரு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு சிக்கி கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தென்படும். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தல் அல்லது தன்னுடைய புத்திய அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஒரு வியாபாரம், சிறு வியாபாரம், பெரு வியாபாரம், எந்த வியாபாரமாக இருந்தாலும் வியார வியாபார நுணுக்கங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தென்படுகிறது. வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். ஆனால் அதே சமயம் இந்த மாதம் பதினான்காம் தேதி எட்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த எட்டு பன்னிரெண்டு கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். எந்தெந்த விஷயங்கள் தடங்கள் கொடுத்து கொண்டிருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு திடீரென்று சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்தது, ஒரு ஒப்பந்தம் கிடைக்கல அல்லது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறியாக இருந்தது, தேய்ந்து கொண்டே இருந்தது, அதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள். என குரு, சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்கள் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவோ போட்ட பணம் உங்களுக்கு எல்ஐசி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பனிரெண்டாம் இடத்தை, அதாவது அயன சயன சுகஸ்தானம், போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்கு போகணும். ஏன்னா பன்னிரெண்டாம் என்றது வெளிநாடு அல்லவா? வெளிநாட்டு வாணிபங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்குது. யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இஷ்ட தெய்வங்களை வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிபிசிஐடி மாதிரி இருக்கக்கூடிய துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு திடீர் ப்ரமோஷனை கொடுக்கக்கூடிய, அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். தகப்பன் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள். ஆனால் மே பதினான்காம் தேதி தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் செலவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனாலையும் அது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய ஜாதகரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய தசா புத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை ஒரு மூன்று மாதத்துக்கு கண்டினியூ பாருங்க. அது சரியாக செட் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசநாதனோ அல்லது புத்திநாதனோ ஆறு எட்டு பனிரெண்டாம் அந்த தொடர்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லியமான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம், எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் படிப்பேன், அந்த படிப்பதற்கான விதி கொடுப்பினை என்ன இருக்கிறது, இப் திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.